அன்பான வாடிக்கையாளர்கள், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிளான் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு டொமஸ்டிக் டிராவல் பிளான். அதாவது நம்ம வந்து இந்தியாவுக்குள்ளேயே நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு மாநிலமாக சுற்றுறவங்க இருக்கிறாங்க, இல்லை ஒவ்வொரு பிளேஸாகவும் போய் போய் சில கிளாஸஸ் எடுக்கிறவங்க இருப்பாங்க, ப்ரோக்ராம் பண்ணுறவங்க இருப்பாங்க, ட்ரைனிங் கொடுக்குறவங்க இருப்பாங்க, எஜுகேட் பண்ணுறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டொமஸ்டிக் ட்ராவலில் பண்ணும்போது ஏதாவது ரிஸ்க் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த நம்மளுடைய இந்த டிராவல் இன்சூரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு என்ன செய்யலாம், இந்த டொமஸ்டிக் டிராவல் இன்சூரன்ஸ் மூலியமாக நீங்கள் ப்ரொடெக்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பாலிசிகளை எடுத்து பயன்படுத்தி கொள்ள முடிஞ்சால் கண்டிப்பாக வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ டொமஸ்டிக் டிராவலில் இருக்கிறதுலேயே வந்து என்ன எப்படின்னா, உங்களுடைய ட்ரிப்பு வந்து என்ன விதத்தில் இருக்குது, உங்களுக்கு அதிகபட்சமாக 30 நாள் தான் ஒரு நாள் ஒவ்வொரு இடங்களையும் நீங்கள் ட்ரிப்பு போடுவீங்கன்னா 30 நாள், இல்லை 45 நாள் நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போடுவோம், இல்லை நாங்கள் ஒரு ஒரு சில நேரங்களில் எங்களுக்கு ட்ரிப்பு 2 மாதம் ஆகும். ஸோ உங்களுடைய ட்ரிப்பு வந்து 15 நாளுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன்றை செலக்ட் பண்ணலாம். இல்லை என் ட்ரிப் வந்து 40 நாள் போகும் அப்படின்னா செகண்ட் ஒன்றை செலக்ட் பண்ணலாம். இல்லை என் ட்ரிப்புக்கு மேக்ஸிமம் 50 நாள் தான் வரும் அப்படின்னா நீங்கள் தேர்ட் ஒன்று தான் செலக்ட் பண்ணணும். அதற்கு அதிகமாக நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, செலக்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ உங்கள் ட்ரிப்பு கரெக்டாக நீங்கள் என்ன செய்யணும், ஏன்னா நாளைக்கு நீங்கள் போறீங்கன்னா உங்களுடைய அந்த வேலிடேஷனை வச்சு தான் எல்லா கிளைமுமே நம்ம என்ன செய்வோம், பண்ணுவோம். ஸோ அதனால இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ ட்ரிப்புன்றது வந்து நீங்கள் எத்தனை ட்ரிப்பு வேணாலும் போகலாம், ஆனால் அந்த ட்ரிப்போடைய டியூரியேஷன் இவ்வளவு தான் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ 30 டேஸ் தான் ட்ரிப்பு, நீங்கள் 12 மாதமும் என்ன செய்யலாம், ட்ரிப்பு 30 டேஸ்க்குள்ளே போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து கண்டிஷனே தவிர அந்த ட்ரிப்பு வந்து எக்ஸ்டென்ஷன்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 10 லட்ச ரூபா பாலிசிக்கு நீங்கள் வருஷத்துக்கு 4,963 ரூபா மட்டும் கட்டினா போதும். இது வந்து இன்க்ளூடிங் GST. So ஒரு ரூபா கூட இதுல இருந்து ரைஸ் ஆகாது, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மன் வந்து ஜிஎஸ்டிக்கு அமௌண்ட்டை குறைச்சா தான் நம்மளால குறைக்க முடியும். அந்த மாதிரி அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிக்கு டிராவல் இன்சூரன்ஸ் பாலிசிக்கு 18% போட்டு வச்சிருக்காங்க. அதை குறைச்சிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் எங்களாலையும் நிறைய பாலிசிகளை கொடுக்க முடியும், நீங்களும் பயனடைய முடியும். ஸோ இதுதான் வந்து முக்கியமானது. ஸோ டிராவல் இன்சூரன்ஸ் இந்த ப்ரீமியம் இப்படி தான் நம்ம என்ன செய்யறோம், ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து 50 லட்ச ரூபாய் எடுத்தாலும் இன்கம் ப்ரூஃப் எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற individual accident care policy compulsory 24 லட்சத்துக்கு மேலே போகுது, 25 லட்சம் எடுத்து கேட்குறீங்க இண்டிவிஜுவல் ஆக்சிடென்ட் கேர் பாலிசியோ ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் பாலிசியோ கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம், இன்கம் ப்ரூஃப் கேட்போம். இந்த பாலிசிக்கு அந்த மாதிரி கேட்கறது கிடையாது. ஏன்னா இது ஓரளவுக்கு நல்ல எஜுகேட்டட் பர்சன் தான் இந்த பாலிசியில டிராவல் பண்றதுனால நம்ம என்ன செய்யறதில்ல, இன்கம் ப்ரூஃப் இந்த இதில் கேட்கறது கிடையாது. ஸோ இந்த பாலிசி எடுக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்றத இந்த ஸ்கிரீன்ஷாட் மூலியமா நீங்க என்ன செய்யலாம், எடுத்து நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ கவரேஜ் சம் இன்சூர்டு வரையும் என்ன செய்யலாம், நம்ம வந்து 10 லட்சத்துல இருந்து 1 கோடி வரையும் போட்டிருக்காங்க. பட் இதில் 50 லட்ச ரூபா வரையும் தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கவரேஜ் கொடுத்துருக்கோம். ஸோ மெடிக்கல் எமர்ஜென்சி எல்லாமே எவ்வளோ கிடைக்கும். சைல்டு எஜுகேஷன் ஃபண்டு, அந்த வருஷத்தில் நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா சைல்டு எஜுகேஷன் ஃபண்டுன்னு தனியாக என்ன செய்கிறாங்க, 30,000 வரையும் கொடுக்குறாங்க. கம்பேஷனேட் விசிட் அப்படின்னா நம்மளுக்கு அடிபட்டுருச்சு, நம்மளுக்கு சார்ந்தவங்க ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன செய்யணும், ஊர்ல இருந்து வரணும், இமீடியட்டா வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 15,000 ரூபாய் நிறுவனம் சார்பில் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட்டு நீங்கள் என்ன செய்யலாம், இமீடியட்டா போக முடியும். எமர்ஜென்சி மெடிக்கல் எவாக்குவேஷனுக்கு ஒரு 10,000 கொடுக்குறாங்க. ரீபேட்ரியேஷன் ஆஃப் மார்டல் ரிமைன்ஸ் என்ன செய்யறது, நீங்கள் வெளியூர்ல இறந்தனால உங்களை வந்து அந்த இடத்துல தயார் பண்றதுக்கு அங்கேருந்து அனுப்புறவங்க அதுக்கு தனியாக கொடுக்குறாங்க. பர்சனல் லயபிலிட்டி இழப்புக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா கிடைக்கும். மிஸ்டு டிபார்ச்சர்ஸ், நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, போகக்கூடிய உங்களுடைய ஃப்ளைட் வந்து என்ன செய்யுது, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா காம்பன்சேஷன் என்ன செய்வாங்க, ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ ட்ரிப் கேன்சல் ஆனால் ஒரு 10,000 கிடைக்கும். ட்ரிப்பு கண்டைன்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு 10,000. இந்த மாதிரி. ஏன்னா அந்த இடத்துல உங்களுடைய செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ரீசனுக்காக காம்பன்சேஷன் பண்ணுறதுக்காக இந்த டிராவல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். Flights, rail delay 6 hours. So flight, train இந்த மாதிரிலாம் வந்து 6 ஹவர்ஸ் டிலே ஆச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு என்ன கிடைக்கும், நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் பணத்தை செலவு பண்ணி சாப்பிட்டு உங்களுக்கு வேண்டிய திங்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அதற்கு ப்ராப்பரான பில்ஸ் இருந்துச்சு எல்லா விஷயங்களுமே நம்ம என்ன செய்யணும், வவுச்சர்ஸ் வச்சிருக்கணும். அதே மாதிரி carrier cancellations, loss of checked in bags, delay of checked in baggage, 6 மணி நேரத்துக்கு மேலே ஒரு இப்போ உங்களுடைய லக்கேஜ் நீங்கள் வந்துட்டீங்க, உங்கள் லக்கேஜ் வர்றதுக்கு 6 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுன்னா அதுக்கு தனிப்பட்ட முறையில் 3,000 காம்பன்சேஷன்லாம் கிடைக்கும். Conveniences 5 days of transfer 25,000, adventure sports, death, PTD. So அந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே சில டிராவலுக்கு முக்கியமான விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே இது வந்து என்ன செய்யுது, உங்களுக்கு ரொம்ப கவரேஜ் வந்து கொடுக்குது. ஸோ இதுக்கு ஆகக்கூடிய ப்ரீமியம் தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். மிகவும் குறைவான ப்ரீமியத்தில் இந்த அளவுக்கு பெனிஃபிட் நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து பயனடையலாம். இந்த டொமஸ்டிக் டிராவல் இன்சூரன்ஸை எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், ஆடு டிஸ்கிரிப்ஷன்லையும் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சரியான தகவல்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு அதிகபட்சம் அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷத்துக்குள்ள பாலிசிகளை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி டாக்குமெண்ட்டை வாட்ஸ்அப்லேயே அனுப்புறீங்க, நாங்களும் உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட் ரிட்டர்ன்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பு, மெயில் எல்லா இடத்தையுமே உங்களுக்கு அனுப்பி அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஆஃப்டர் 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய ஸ்டார் ஹெல்த் ஆப்லேயே ஓப்பன் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். வேறு எதுவும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.